தமிழ்நாடு நாய் வளர்ப்பு வரைவு கொள்கை வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி ஒன்பது விதமான வெளிநாட்டு நாய்கள், அதாவது குளிர் பிரதேசத்தில் வளர்க்கப்படும் நாய்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது இனப்பெருக்கம் செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டு உள்ளது. Tibetan Mastiff, Siberian Husky, Saint Bernard, French Bulldog, Hound, Alaskan Malamute, Hound, Newfoundland Elkhound போன்ற நாய் இனங்களும் இந்த பட்டியலில் சேர்த்து கொள்ளப்பட்டுள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. விலங்கு நல ஆர்வலர்கள் கூறும்போது, அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளிலிருந்து, பொதுவாக கனடா போன்ற குளிர் பிரதேசங்களிலிருந்து நாய்களை இறக்குமதி செய்கிறார்கள். இவற்றை அவர்கள் வீடுகளில் இருபத்தி நான்கு மணி நேரம் குளிர்சாதன பராமரிப்பில் வைத்திருக்க வேண்டும். ஆனால் அப்படி செய்ய முடியாத பட்சத்தில் அந்த நாய்களுக்கு நோய்கள் போன்றவை வருகின்றன. அவர்கள் துவக்கத்தில் ஆர்வத்துடன் வாங்கினாலும் பின்னர் அந்த அந்த நாயை பராமரிப்பு செலவு அதிகமாகும் போது அவர்கள் தெருவில் கைப்பி கைவிட்டு விடுகிறார்கள். இதனால் அந்த நாய்கள் தெருவில் உள்ள சீதோஷ்ண நிலைக்கு ஏற்ப வருவதில் சிரமங்கள் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. தெருநாய்களால் சில நேரங்கள் கடிபடுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நாய்களை இறக்குமதி செய்வதற்கு தடை இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இனப்பெருக்கம் செய்வதற்கு தான் இங்கே தடை விதிக்கப்பட்டு உள்ளது. ஏற்கனவே இறக்குமதி செய்வதற்கு தடை இருந்தபோது கென்னல் கிளப் ஆஃப் இந்தியா நீதிமன்றம் சென்று தடையை விலக்கியதாகவும் கூறப்படுகிறது. நாய் இது போன்ற நாய்கள் சரியாக பராமரிக்க முடியாமல் தெருவில் கைவிடப்படுவதனால்தான் தற்போது அந்த நாய்கள் இனப்பெருக்கம் செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.